வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் யாழ்ப்பாணத்தில் இலக்கம் 202 காரைநகர் வீதி மானிப்பாயில் அமைந்திருக்கும் GMJ mall. திருமண நிகழ்வுகள், பிறந்தநாள் விழாக்கள் மற்றும் சுப நிகழ்வுகள் அனைத்தையும் சிறந்த முறையில் மிக சௌகரியமான முறையில் நீங்கள் கொண்டாடி மகிழ்ந்திட மிக பிரமாண்டமான முறையில் அமைய பெற்றிருக்கிறது மானிப்பாயில் GMJ திருமண மண்டபம். இந்த மண்டபத்தில் சரியான முறையில் வாகனங்களை திரிப்பதற்கான வாகன திரைப்படங்கள் மிக விசாலமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மிக நேர்த்தியான முறையில் அழகான முறையில் வாகனங்களுக்கான பாதுகாப்பு இடங்கள் அமைக்கப்பட்டிருப்பதும் சிறப்பான விடயமாக காணப்படுகிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாகனங்களில் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் மிக நெரிசல் இல்லாமல் அழகான முறையில் விடுவதற்குரிய ஒழுங்குகள் இங்கே அமைய பெற்றிருப்பது இன்னும் சிறப்பான விடயமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்பொழுது GMJ திருமண மண்டபத்தின் உள்ளே செல்லலாம், வாருங்கள். வர்ணமின் விளக்குகளுடன் அழகான முறையில் அலங்கரிக்கப்பட்ட குளிரூட்டப்பட்ட மிகவும் நேர்த்தியான பிரமாண்டமான விசாலமான இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு மிக சிறப்பான முறையில் GMJ திருமண மண்டபம் வருகின்ற எல்லோரையும் ஈர்த்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இங்கே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒன்று கூடல்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற வகையில் அரங்கங்கள் தயார் செய்யப்பட்டிருப்பதும் அதற்கேற்ற விசாலமான இடங்கள் அமைய பெற்றிருப்பதும் இந்த மண்டபத்தினுடைய பரிபூரண தன்மையினுடைய ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லோரும் அதை விரும்பி பாராட்டியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நிகழ்வுகளுக்காக இங்கே வருகை தருகின்றவர்கள் தங்களுக்கு தேவையான உணவு வகைகளை உடனடியாக செய்து பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் அவர்களுக்குரிய பிரத்யேகமான இடங்களும் அதற்கேற்ற சமையல்காரர்களும் ஒழுங்கு செய்யப்பட்டு சிறப்பான முறையில் இங்கே நிகழ்வுகள் இடம்பெறுகின்றமை இன்னும் சிறப்பான அம்சமாகும். மாலை நேர இரவு நேர நிகழ்வுகளின் போது இவர்களால் வடிவமைக்கப்பட்ட வர்ணமின் விளக்குகள் உண்மையிலேயே பார்ப்பதற்கு மிகவும் அழகானதாகவும் பார்ப்போரை ஈர்க்கக்கூடிய வகையிலும் மெய் சிலிர்க்கக்கூடிய வகையிலும் மிக பிரமாண்டமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. மானிப்பாய் பிரதேசத்தில் இந்த மண்டபத்தினுடைய அழகை மெச்சாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவர்கள் மட்டுமல்ல, இலங்கையில் உள்ள எல்லா மாவட்ட மக்களும் இங்கே வருகை தந்து நிகழ்வுகளுக்காய் வருகை தந்திருக்கின்றார்கள். அதேபோல புலம்பெயர் தேசங்களிலிருந்து வருகின்ற உறவுகளும் தங்கள் நிகழ்வுகளை இங்கே நடாத்த வேண்டும் என்ற ஒரு ஆவலுடன் இருப்பதும் இந்த மண்டபத்தினுடைய உபசரிப்பு, விருந்துபசாரம் மற்றும் மண்டபத்தினுடைய பிரமாண்டமான அழகு, விசாலமான இடம் எல்லாமே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைய பெற்றிருப்பதுதான் GMJ திருமண மண்டபத்தின் சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இலக்கம் 202 காரைநகர் வீதி மானிப்பாயில் அமைந்திருக்கும் GMJ திருமண மண்டபத்திற்கு வருகை தந்திருந்தோம். ஒரு இரவு நிகழ்வுக்காக நாங்கள் இங்கே வருகை தந்த பொழுது நிகழ்வினுடைய சிறப்பான விஷயங்கள், மண்டபத்தினுடைய அழகு எல்லாவற்றையும் உங்களுக்கு காட்டியிருக்கின்றோம் இந்த காணொலி வாயிலாக. எனவே உங்கள் வீட்டு நிகழ்வுகளையும் சிறப்பான முறையில் நீங்கள் இங்கே செய்து மகிழ முடியும். அது மட்டுமில்லாமல் நிறுவனத்தினுடைய ஒன்று கூடல்கள், கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றையும் சிறப்பான முறையில் செய்து மகிழ நீங்கள் இன்றைய விஜயம் செய்யுங்கள். மானிப்பாயில் அமைந்திருக்கக்கூடிய GMJ திருமண மண்டபம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். தொடர்ந்து மண் வாசனையோடு இணைந்திருங்கள். வணக்கம் சொந்தங்களே.